வணக்கம், நான் உங்கள் சுரேந்திரன். இது உங்கள் கேஆர்எஸ் பிளானட் சேனல். ரெண்டு மூணு நாளாக தமிழ்நாட்டையே உலுக்கிட்டு இருக்க ஒரு சம்பவம், பொள்ளாச்சி சம்பவம். அந்த பெண்களோட கதறல் அது ரிலீஸ் ஆனப்பவே உடனே பரபரப்பாக அதை ஒரு நியூஸாக போட்டு அந்த பெண்களை இன்னும் கொச்சப்படுத்தி அதனால் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸோ ஒரு வியூவரோ வந்தால் கில்ட்டியாக இருக்குன்ற காரணத்தினால தான் நான் அதை ரெண்டு நாளாக அப்படியே சைலண்ட்டாக வச்சுருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு சம்பவம் மட்டும் என் கண்ணோட வரல. ஒரு சமுதாய பார்வையோடு பார்க்கும்போது அது பின்னாடி நடந்திருக்க இன்னும் பல சம்பவங்கள். வெறும் ரெண்டு பெண்கள் கதறாங்க. ஒரு பெண் நின்றுக்கிட்டு அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, ஏன்னா இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது உயிரே போகுது. இன்னொரு பெண் கட்டிலில் அரை நிர்வாணமாக உட்காந்துக்கிட்டு உன்னை நம்பி தானடா வந்தேன்னும் போது செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது நியாயமாக சொல்லணுன்னா. சி, எப்படி அது ஒரு நம்பிக்கை துரோகத்தை யாராலையும் ஜீரணிக்க முடியாது. ஆனால் இப்படி ஒரு பெண்ணோட கதறல் இதை இன்னும் அப்படியே நிற்க வைக்க முடியல. ரெண்டு பொண்ணுங்க தான் வீடியோ, அப்போ அது பின்னாடி இன்னும் இரநூறு பொண்ணுங்க கதறி இருக்கு. என்ன மாதிரி கதறி இருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ மனசு பதபதைக்குது. இந்த சம்பவத்தால் இத்தோட நிறுத்த முடியல. இது பின்னாடி அந்த ஒரு நார்த் இந்தியாவில் எட்டு வயசு பொண்ணு ஆசிஃபாக்கு நடந்த கொடுமை அது ஞாபகத்துக்கு வருது. நிர்மலா தேவி, பொண்ணுங்க படிக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக தான் பேரண்ட்ஸ் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அந்த மார்க்கையே காரணம் காட்டி அதனால் அந்த பொண்ணுங்களோட வாழ்க்கைக்கு தப்பான வழியில் இழுத்துட்டு போன அந்த கேவலமான நிர்மலா தேவி ப்ரொஃபஸர் அவங்களோட சம்பவம். கர்நாடகாவில் ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு ரேகிங் பண்ணுறவங்கள திட்டி அனுப்புகிறா. அதுக்காக அந்த பொண்ணை கொண்டு போய் சித்திரவதை பண்ணி கொன்று அந்த பொண்ணை வீசியிருக்காங்க துணி இல்லாமல். அந்த சம்பவம். இதையெல்லாம் படிக்கும்போது என்னடா இந்த பொண்ணுங்க இப்போ தான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த அளவுக்கு ஒரு சித்திரவதை பண்ணி அப்படின்னு மனசை பதபதைக்குது. எப்படி இதெல்லாம் போடுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். பட் இப்போ எதுக்கு இந்த வீடியோன்னு திரும்ப கேட்குறீங்களா? ஒரு விழிப்புணர்வுக்காக தான் வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு நாலு ஆண் யோ அப்படின்னு அசிங்கப்பட்டு நம்ம இந்த மாதிரி விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு நினச்சானா சந்தோஷம். ஒரு பத்து பொண்ணுங்களாவது இந்த விஷயமெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ விழிப்புணர்வு. அதுக்கு முன்னாடி நடந்தது என்ன அப்படின்னு சொல்லணும்னா, பொள்ளாச்சியில் ஆல்ரெடி ஒரு கேங் இருந்திருக்கு ஒரு ஏழு வருஷமாக. கொஞ்சம் பணக்கார பசங்க. இந்த பணக்கார பசங்க இந்தளவுக்கு திமிரா அலையிறதுக்கு காரணம் அவங்க பேரண்ட்ஸுன்னு தான் சொல்லணும். ஒரே பிள்ளை, ஆம்பளை பிள்ளை, தவம் இருந்து பெத்தேன், அதுக்கு எல்லாத்தையும் கொடுத்து செல்லமாக வளர்க்கணும்னு சின்ன வயசில் அது ஒரு சில விஷயங்களுக்கு கண்டினியூவாக அடம் பிடிக்கும்போது அதை அதட்டி வைக்காமல் ரெண்டு தட்டு தட்டாமல் அது கேட்குறதெல்லாம் கொடுத்து அது இஷ்டத்துக்கு வளர்த்து விடுறனால தான் அது வளர்ந்து தருதலையாக மாறி இன்றைக்கி ஒரு கூட தன்னை வளர்த்தவளும் ஒரு பெத்தவ தானே அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் இந்த மாதிரி பல பெண்களோட வாழ்க்கையை சீரடிக்குது. அதனால தான் சொல்கிறது, எந்த பேரண்ட்ஸ் தான் பெத்த பிள்ளைங்களை தப்பு பண்ணும்போது ரெண்டு தட்டு தட்டாமல் வைக்கிறாங்களோ அந்த கேடுகட்ட பேரண்ட்ஸோட பசங்க நாளைக்கு போலீஸ்காரங்கிட்டையும் பப்ளிக்கிட்டையும் செருப்பால் அடி வாங்குவாங்க. சத்தியமாக இன்றைக்கி நடக்கிற மாதிரி இன்றைக்கி யார் யார்கிட்ட மூஞ்சி கிழிஞ்சு அந்த அந்த பசங்களுக்கு தேவையா இதெல்லாம் இவ்வளோ அசிங்கமாக உட்காந்துருக்கானுங்களா? அதுக்கு அந்த பேரண்ட்ஸ் தான் ஒரு வகையில் காரணம். சொல்லி தந்திருக்கணும் இல்லை.
நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான். புக்ஸ் படிக்க வைங்க பசங்களுக்கு, அப்படியே நம்ம வளர்க்குறதுல தான் இருக்குது. அந்த ஒரு பொது அறிவு இல்லாமல் ஒரு பெண்ணோட உணர்ச்சிகளை அவ்வளவு கொச்சப்படுத்தி அந்த பொண்ணுங்களை பற்றி நான் மறுபடியும் மறுபடியும் பேச விரும்பலை. அந்த சா டாப்பிக்கை சின்னதாக சொல்லிட்டு விட்டுறேன். நீங்கள் எப்படி பாதுகாத்துக்கணும்? நடந்த சம்பவம் என்னென்னா, அந்த பொள்ளாச்சியில் அதுபோல் பசங்க வந்துட்டு தன்னுடைய ஃப்ரெண்டுன்னு நம்பி ஒருத்தன் வரான், அவனோட தங்கச்சி நம்பர் அவனுக்கு தெரியாமல் எடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட வேற யாரோ போல் மிஸ்ட் கால் கொடுத்து பழகி அந்த பொண்ணோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அவள் மனசில் ஆசையை வளர்த்து தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அங்கே இருக்கிறவங்களை வேலை செய்கிறவங்களை இவங்க தான் என்னோட அம்மான்னு சொல்லி ஒரு கன்வின்ஸ் பண்ணி நம்ப வச்சு அந்த பொண்ணு மனசில் நம்பகத்தன்மையை கொடுத்தவொன்னே நம்ம காதலன் தானே, நம்ம கட்டிக்க போகிறவன் தானேன்னு பெண்கள் எல்லையை மீறி அவனோட நெருங்கும்போது அவளை ஒரு வீட்டுக்கு தனியாக ஒரு பண்ணை வீடு மாதிரி கூட்டிகிட்டு போய் அங்கே அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நினைக்கும் போது தான் அந்த மிருகத்தோட விஸ்வரூபம் தெரிஞ்சு அது என்னடான்னு ஜீ யோசிக்கிறதுங்குள்ள அந்த சம்பவத்தை ஜீர்ணிச்சுக்கிறதுக்குள்ள நாலஞ்சு சொறி நாய்ங்க உள்ளே வந்து அந்த பொண்ணை நாசம் பண்ணுறாங்க. இதுதான் நடந்திருக்கு. இதில் உண்மையிலே அந்த பொண்ணை பாராட்டி ஆகணும். இன்னொரு விஷயம், தப்பு பண்ணிட்டா அத்தோட நின்றாதீங்கன்றதுக்கு தான். இருநூறு பெண்களுக்கு அப்புறம் ஒரு பெண்ணு தான் அண்ணங்கிட்ட போய் அண்ணா இப்படி பண்ணிட்டேன்டான்னு காலில் விழுந்துட்டா. அவன் ரெண்டு அடி அடிப்பான், வாங்கிக்கோங்க, அடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் தான் தங்கச்சிக்கு த நடந்த அநியாயத்தை விட்டுருவானா? தட்டி கேட்டு இன்னைக்கு மொத்த உலகமும் காதில் விழுகிற அளவுக்கு அந்த ஒரு கேடுகெட்ட பசங்களை வெளியே எடுத்துகிட்டு வந்து அடையாளம் காட்டிட்டான். வந்து பார்த்தா தான் தெரியுது அவங்க லிஸ்ட்டில் இரநூறு பொண்ணுங்க இருந்திருக்காங்க, பல அரசியல்வாதிகளும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு வதந்திகள் வருது. ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ். இது வெறும் காலேஜ் பொண்ணுங்களை, ஸ்கூல் பொண்ணுங்க இருக்குது. தனிமையில் இருக்க கணவன் சரியாக கண்டுக்காமல் தனிமையில் இருக்க டாக்டர்ஸோட ஒய்ஃப்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஸர் இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்படும் போது, அதாவது கல்யாணமான பெண்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது வேதனையாக இருக்குது. யாராக இருந்தாலும் பெண் தானே, ம் அவங்கவுங்களுடைய சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இப்படி பண்ணும்போது அது எந்த அளவுக்கு அசிங்கமாக இருக்குன்னு கேட்டால், நார்த் இந்தியாவில் ஆசிஃபாவுக்கு நடந்தப்ப ஒரு ஹிந்திக்காரனை பார்த்து கேரே துமாரே ஸ்டேட்மே இஸ்தர கம் பூன்னு சொல்லி அவனை துப்பணும். இன்னைக்கு பொள்ளாச்சி சம்பவத்தை பார்த்துட்டு உன் ஊர்லேயும் இப்படி நடந்திருக்கே, உனக்கும் வெக்கமா இல்லையான்னு திருப்பி காரி துப்புறாங்க. என்ன காரி துப்பும்போது அது சம்மந்தப்பட்டவனை சாவடிக்கணும்னு தோணுமா இல்லையா? இது எதனால் நடக்குது, எந்த மாதிரி பொண்ணுங்களை டார்கெட் பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த மக்கு மாதிரி அதிகம் அறிவில்லாத பொண்ணுங்கள்லாம் டார்கெட் பண்ணுறது இல்லைங்க. ஒரு பெண் இருப்பாள், சிலருக்கு நடனத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சிலருக்கு ஆர்ட், சிலருக்கு வேறு எதனா படிப்பு, சிலருக்கு பொது நலன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டெர்லைட்டுக்காக போராடுறேன், க ஜல்லிக்கட்டுக்காக போராடுறேன், அந்த மாதிரி அந்த மாதிரி பெண்களை சூஸ் பண்ணி அவங்களுக்கு அவங்க வழியிலேயே முதல்ல ஆசையை தூண்டுறது. ஒரு பெண் கூட்டத்துலேருந்து அந்த பொண்ணை தனிமைப்படுத்தி காட்டுவானுங்க. மற்ற பொண்ணை போல் நீ இல்லை, நீ வித்தியாசமான பெண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வித்தியாசப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரீதியாகவே அந்த பொண்ணுக்கிட்ட பேசி அது மனசில் ஆஹா நம்மளை போலவே ஒரு மைண்ட் செட் இருக்கிற ஒருத்தர் மேட் ஃபார் ஈச் அதர். அதாவது பெண்கள் வெளியே வந்தால் நிறைய பேர் குரல் கொடுக்கறதில்ல, அவங்க போராடுனா அதை தட்டி கழிக்கிறாங்க. அப்போ ஒரு ஆண் குரல் கொடுக்குறான்னும் போது அவன் மேலே நம்பிக்கை ஏற்படும். அந்த மாதிரி நம்பிக்கையை சம்பாதிச்சு அதுக்கப்புறம் அந்த பொண்ணை நாசம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது இன்னும் ஒன்று நடந்திருக்கு. ஒரு சில இன்சிடென்ட்ஸை நான் சொல்கிறேன். ஃப்ரெண்டு தப்பு செய்யாத பொண்ணு இருக்கா, ஆனால் ஃப்ரெண்ட்ஸை நம்பி வேறு ஒருத்தனுடைய வீட்டுக்கு போகும்போது இந்தாங்க ஜூஸ் குடிங்கன்னு சோசியெல்லாம் கொடுத்துட்டு கடைசியாக ஜூஸில் எதனா கலந்து அந்த பொண்ணு மயக்கம் அடையும் போது அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை உருவிட்டு அதை வீடியோ எடுத்து இப்போது நீ இதை வெட் நெட்டில் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பிளாக்மெயில் பண்ணி அந்த பொண்ணோட வாழ்க்கையை சி சிதிலம் பண்ணுறாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போகும்போது குடிக்கிறதுக்கு எதனா கொடுத்தாங்கன்னா கவனமாக இருங்க, மேக்ஸிமம் போகாதீங்க தெரியாதவங்க வீட்டுக்கு அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். நல்லா பேசுகிறாங்கன்னு நம்பி. இது ஒரு இன்சிடெண்ட்டு. ரெண்டாவது ஒரு இன்சிடெண்ட் இருக்குது. ஃபேஸ்புக்கில் நிறைய ஃபோட்டோஸ் மீடியாஸில் கேர்லெஸ்ஸாக போட்டு அதில் கரெக்டாக மார்ஃபிங் பண்ணி துணி இல்லாத வேறு பெண்களோட உடல் அமைப்போடு உங்கள் தலையை வச்சு இதை நெட்டில் விட்டுருவேன் போது அவமானம் தாங்க முடியாத இதில் சில பெண்கள் சிக்கி சீரழியிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்பை கேமரா நம்பி வெளியே போகும்போது எங்கன்னா இருக்கும்போது கேமரா வச்சு வீடியோ எடுத்து அந்த வீடியோவை பிளாக்மெயில் பண்ணி அதுக்கப்புறம் அதில் சில பெண்கள் நாசமாகறாங்க. இது ஒரு வகை. இன்னும் ஒரு விஷயம், இது வேறு ஸ்டேட்டில் நடந்தது. படிக்கும்போது அப்பா இப்படி இல்லாமல் இருக்குன்ற அளவுக்கு ஆச்சு. அதாவது ஒரு பெண்ணை ஒருத்தன் லவ் பண்ணுறான்னா பிடிச்சிருக்கான், அந்த பொண்ணுக்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணுறான். ஆனால் அந்த பொண்ணு சரியில்லை, உன் பக்கம் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுது. அந்த பொண்ணோட அழகை அடையணும்னு நினைக்கிற அந்த கேவலமானவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசி பழகி அந்த பொண்ணை தான் ஆசைக்குள்ளே வீழ்த்தி அந்த பொண்ணோட தவறுதலாக இருந்து அதை வீடியோ எடுத்துகிட்டு இப்போ அந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்ணுறான். நான் இந்த வீடியோவை நெட்டில் விட்டுருவேன், இதை விடக்கூடாதுன்னா உன் ஃப்ரெண்டை என்கிட்ட வர சொல்லு, நீ சொன்னால் கேட்பான்னு சொல்லி இந்த பொண்ணு போய் அந்த பொண்ணோட காலில் விழுந்து என்னை எப்படின்னா காப்பாற்றுடி, இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்டு அழுகிறாளே, ஃப்ரெண்டை காப்பாற்றணுமே அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த பொண்ணு போய் அதில் சிக்கி சீரழிஞ்சிருக்கா. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது போல்டாக டிசைட் பண்ணுங்கள். அந்த பொண்ணோட வார்த்தையை விட்டு தள்ளிட்டு வேகமாக அவள் வீட்டில் போய் சொல்லுங்கள், இப்படி நடக்குது காப்பாற்றுங்கன்னு. வீட்டில் அண்ணன் தம்பி பெரியம்மா பெரியப்பா போலீஸ் ஸ்டேஷன் என்ன இருக்குது, எங்கெல்லாம் ஒரு இடத்துல ஆண் கண்டிப்பாக உதவி செய்ய இருப்பான். இவ்வளவு கேவலமான ஆண்கள் பத்து பேர் தான் நூறு ஆண்கள் இருக்க தான் நல்லவங்க செய்வாங்க. சொல்லுங்கள், சொல்யூஷன் கிடைக்கும். நாலு அடி விழும், பண்ண பாவத்துக்கு பரிகாரம் நினச்சி ரெண்டு செருப்படி விழுந்தாலும் வாங்கிக்கோங்க, இப்படி தப்பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சில இன்சிடென்ட்ஸில் நிறைய மீடியாஸால் பாதிக்கப்படுறாங்க பெண்கள். கவனமாக இருங்க. என்னதான் ஆணுக்கு பெண் சமம்னாலும் ஒரு ஆம்பளை சட்டையெல்லாம் போனால் இந்த உலகம் சாதாரணமாக பார்க்க, ஆனால் ஒரு பெண்ணால் போக முடியாது. இது இடம் பொருள் ஏவலுங்கிற ஒரு சம்மந்தம். நிறைய பொண்ணுங்க கேட்குறது, ஏன் வேறு ஊர்லலாம் ட்ரெஸ்ஸு டைட்டாக போடுறாங்க, ஷால் இல்லாமல் போடுறாங்க, நாங்கள் போகக்கூடாதுன்னு. ஒரு நான் ரியலைஸ் பண்ண ஒரு வித்தியாசம், இப்போ ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணு ஷால் இல்லாமல் போனான்னா எல்லா ஆண்களோட கண்ணும் அங்கே தான் இருக்கும், அப்படி தான் பார்ப்பாங்க. அதுவே ஒரு பட்டணத்தில் அந்த பொண்ணு டிஷர்ட் போட்டு போனாலும் ஷால் இல்லாமல் போனாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா பொண்களும் அதே போல் போகிறனால மனிதனோட இயல்பு அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கடிச்சிரும், அப்படி பார்க்க தோணாது எல்லா பெண்களும் அதே போல் இருக்கும்போது. இதே லண்டன், ஃப்ரான்ஸ் அந்த மாதிரிலாம் போனால் பிகினியில் சுற்றினா கூட கேள்வி இல்லை பீச்சுக்கிட்ட. ஏன்னா அதுக்கு பேர் தான் இடம் பொருள் ஏவல்பாங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை வாழ்த்தி மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு எந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் உடை அணியும். பெண் தன்னுடைய முகத்தை பார்க்கும் அளவிற்கு தன்னை அழகுபடுத்தி கொண்டால் போதும். எப்போ ஆபாசமான ஆடை இருக்கிறதோ கண்ணை தாண்டி முகம் பார்க்க தான் செய்யும். ஸோ உங்களை கொஞ்சம் காப்பாற்றிக்கோங்க. அந்த ஒரு சில காப்பாற்றல் இந்த மாதிரி பொண்ணுங்க கதறதுலேருந்து காப்பாற்றும். இன்றைக்கி அந்த மாதிரி கதறும்போது கஷ்டமாக இருக்குல்ல, நம்பி போன பொண்ணு தானே உங்களோட ஃப்ரெண்டாக இருந்துட்டா. இப்போ அந்த பொண்ணு போல்டாக ஒரு டிசிஷன் எடுத்துச்சு, நான் போய் ஃப்ரெண்டு அண்ணங்கிட்ட சொல்லிருச்சு, காப்பாற்றினாங்க. இரநூறு பெண்களுக்கு அப்புறம் இப்போ அந்த பொண்ணு தைரியமாக போய் சொல்லியிருக்கு. இன்றைக்கி அந்த கேவலமான பசங்க மாட்டிக்கிட்டாங்க. இதுவே முதல் பெண் தைரியமாக போய் சொல்லியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? அடுத்து ஒரு இரநூறு பெண்களோட வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கும்ல. அதே தான் அவமானம் வரும், தற்கொலை மட்டும் பண்ணிக்காதீங்க. இன்னும் ஒரு இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, கணவர் இருக்கார். ஆனால் கணவர் குடிகாரன். குடிகாரனோட ஒய்ஃபெல்லாம் அந்த பொண்ணு தப்பு பண்ணால் கேட்கறதுக்கு ரைட்ஸே இல்லை. சம்பாதிக்கிற காசை பொண்டாட்டிக்கும் பிள்ளைங்களுக்கும் தராமல் பாரில் கொண்டு போய் கொடுத்துட்டு உன் சந்தோஷம் தான் பெருசுன்னு நீ ரோட்டில் விழுந்து கிடந்தா அந்த பெண் தான் பிள்ளைகளை காப்பாற்றவும் தான் வாழ்க்கையை காப்பாற்றிக்கவும் தப்பான வழியில தான் போவா. என்ன பண்ணுவா? வேற சம்பாதிப்பா. சம்பாதிக்க போகிற இடத்துல கண்டிப்பாக நாலு ஆண்களோட கண் படத்தான் செய்யும். வேலைக்கு போகிற பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா வேலைக்கு போகாத அளவுக்கு பொண்ணை வீட்டிலமா வச்சு பத்திரமா பார்த்துக்கணும் இல்லையா? நம்பிக்கையோடு இருக்கணும், நாலு விஷயங்களை எடுத்து சொல்லணும், நீ ஒழுங்காக இருக்கணும். அதுக்கு ஆண் சரியில்லாமல் பெண்ணையே குறை சொல்லிட்டு இருக்கிறது எந்த வகையில நியாயம்? அப்படி தான் நடந்திருக்கு. இப்போது அந்த ஆண் தப்பாக குடிகாரனாக போயிட்டான். அந்த அக்கா வந்துட்டு வேறு வழி இல்லாமல் தன்னோட ஹவுஸ் ஓனர் தங்கிட்ட தப்பாக ந பழகி விழுந்துட்டாங்க. என்ன சூழ்நிலையோ விழுந்துட்டாங்க. இதுதான் அங்கே நடந்தது. ஆனால் அந்த ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் வயசானவன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நியூஸ்க்கு விஷயம் போயிட்டு பப்ளிக்கில் மொத்த ஊருமே பார்க்குற அளவுக்கு நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு, இளம் பெண் வயதானவருடன் உல்லாசம்னு சொல்லிட்டு. அன்னைக்கு அந்த அக்கா அவமானம்னு சொல்லிட்டு தூக்கு போட்டிருந்தா இன்றைக்கி வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். அவங்களோட ரெண்டு குழந்தைங்க நடுத்தெருவில் நின்றுப்பாங்க. ஆனால் அந்த அவமானத்தை தாங்கிக்க அவங்க செஞ்ச ஒரே விஷயம் இடமாற்றம். வேறு ஊருக்கு குடிபெயர்ந்து போனாங்க. இப்போது கொஞ்ச நாளில் மொத்த ஊரும் உலகமும் அதை மறந்து அவங்க ஃபேமிலியும் மறந்து சகஜமாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ காயப்படுத்தினாலும் மன்னிப்பாங்க. மறதி மனிதனுடைய சில நல்ல குணங்களில் ஒன்றும். எல்லாருமே மறந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஐயோ அவமானம்னு சொல்லிட்டு தற்கொலை மட்டும் பண்ணிக்காதீங்க. இடமாற்றம் செஞ்சுக்கோங்க, போராடுங்க. பிறந்தோம் நாலு கோடி செல்லுலேருந்து உயிரோடு வந்து இந்த உலகத்தில் ஒரு வின்னர்ஸாக பிறந்திருக்கோம். ரொம்ப ஈஸியாக தற்கொலை பண்ணிக்கூடாது. நான்லாம் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினச்சா என் வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்துக்கு நாலாயிரம் ஐயாயிரம் தடவை தற்கொலை பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், தற்கொலை ஒரு முடிவல்ல. தைரியமாக நீங்கள் போய் அதை அவமானமானாலும் பரவாயில்லன்னு வெளியே சொன்னீங்கன்னா அது உங்களை காப்பாற்றலைனாலும் உங்கள் பின்னாடி இருக்கிற ஒரு சில அடுத்த ஃபேமிலி நிறைய பொண்ணுங்களை காப்பாற்ற வாய்ப்பு இருக்குது. இதை செய்யுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆண்கள் ஒரு விபச்சாரியாக இருந்தாலும் விருப்பம் இல்லாமல் தொடுறது தப்புப்பா. அதுதான் நான் சொல்ல வர்றது. அது ஒரு கேவலமான விஷயம். அப்படி பண்ணும்போது நீயும் ஒரு ஆண் விபச்சாரன் அப்படின்னு தான் மாறி போயிடுற. நம்மளாம் ஒரு பொண்ணுக்கிட்ட போய் முத்தம் கொடுக்கும்போது கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் இஷ்டம் இல்லடான்னு தள்ளினா அடுத்த நிமிஷம் அவளை தொட கஷ்டமாக இருக்குது. அந்தளவுக்கு வளர்க்கப்பட்டிருக்கோம். நீங்கள் மட்டும் எப்படி விருப்பம் இல்லாத பெண் அது மனசளவில் ஒரு தவறே பண்ணிட்டு எந்திரிச்சு நிற்கும் போது உன் மனசாட்சி உன்னை காரி துப்புமாயா. அதனால தான் சொல்கிறது, அந்த மாதிரி பெண்களுக்கான மரியாதையை பெண்களுக்கு கொடுங்க. உலகம் சோசியலிசம் ஆயிடுச்சு, வெளியே வந்திருக்காங்களா ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ லிமிட்டாக இருங்க. எல்லையை தாண்டி அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தாதீங்க. ஸோ ஆண்கள் இந்த விஷயத்தில் பெண்களுக்கு மரியாதையை கொடுங்க. இதுதான். இதெல்லாம் பேசும்போதே எனக்கு கஷ்டமாக இருக்குது. இன்னும் ஆம்பளைங்களுக்கும் ஒரு சில இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். இது நான் பார்த்து சிரித்தது. ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விபச்சாரம் பண்ணுற இடத்துல வந்துட்டு ரெண்டு பொண்ணுங்க ரேட் பேசியிருக்காங்க. இந்த பையன் போயிட்டு ஐநூறு ஆயிரம்னு சரி ஆயிரம் ரூபாய்க்கு அவங்களே அவங்க இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நம்மளை பராமரித்து பாதுகாக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தம்பி போயிருக்கா. அப்படி போனவுடனே நேராக அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா உள்ள நாலஞ்சு பேர் தடி தடியாக, ஓ உங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் இருக்கான்னு அவனை பிடிச்சி முட்டி போட வச்சு இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் பெரம்பல் அடிக்கிற மாதிரி பெரம்படியே அடித்து கையை வீங்க வச்சு காசெல்லாம் பிடுங்கிட்டு அனுப்பியிருக்காங்க. ஸோ மூடிக்கிட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்கவுங்க நல்ல முறையில் வாழுங்க. இந்த மாதிரி கேவலமான விஷயங்களுக்கு போனாலும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதை நினச்சி பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. அதை தான் இப்படியும் ஒரு இன்சிடெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு இன்சிடெண்ட்டு உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, மறதி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் லவ் பண்ணான் ஒரு பொண்ணை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பொண்ணு அவன் வேணாம் அப்படின்னும் போது நீ இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னா அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தூக்கு போட்டுக்குச்சு. எப்படியோ அந்த பொண்ணு வீட்டுக்கு கரெக்ட் டைமுக்கு போய் அந்த கதவை திறந்தா அந்த வீட்டில் யாரும் இல்லை, பொண்ணு வீட்டில் ஊருக்கு போயிருந்தாங்க. அந்த பொண்ணை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி நான் பார்க்கும்போது அவன் கையை பிடிச்சிக்கிட்டு இப்படிலாம் இனி பண்ண மாட்டல, என்னை விட்டு போக மாட்டலன்னு அந்த புள்ள அழுதுச்சு. அவனும் நான் போக மாட்டேன்னு சொல்லி சமாதானம் சொன்னான். அவன் அன்னைக்கு அந்த பொண்ணு இறந்துருந்தா அந்த பொண்ணோட வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் அந்த பொண்ணு அவ்வளோ உறுதியாக இருந்தது. அடுத்த ஒரு சில வருஷத்தில் ஏதோ காரணத்தில் ரெண்டு பேர் கொஞ்சம் கொஞ்சமாக பேசாமல் போயிட்டாங்க. ஒரு நாலு வருஷம் கழித்து திரும்ப ஒரு நாள் வண்டியில் போகும்போது நானும் அவனும் உட்காந்துருக்கோம். வண்டியில் போயிட்டுருக்கும்போது அந்த பொண்ணை எதிரில் மீட் பண்ணோம். மீட் பண்ணும்போது வண்டியை நிறுத்திட்டு எப்படி இருக்கேன்னு கேட்டால், ஆ நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க அப்படின்னுச்சு. நல்லா இருக்கேன் அப்படின்னும் போது அது கேட்ட ரெண்டு கேள்வி, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னுச்சு. அவன் இன்னும் இல்லைன்னு மட்டும்தாங்க சொன்னான். ஆ சரி ஓகே, எனக்கு டைம் ஆயிடுச்சு, வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன், பாய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு திரும்பி கூட பார்க்காம அந்த ஆட்டோவில் போய் ஏறி உட்காந்துக்குச்சு. ஆட்டோக்குள்ளே உட்காந்ததுக்கப்புறம் திரும்பி பார்த்துச்சா இல்லையான்லாம் தெரியாது ஜ இந்த கண்ணாடி வழியாக. ஆனால் அந்த நிமிஷம் பார்க்கல. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீ தான் உலகம், நீ இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்ன ஒரு பொண்ணுக்கு நாலு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு டைம் இல்லை, வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் பாயின்ட்டு போகுது. எவன் ஒருவனுக்காக உயிரை கொடுக்க நினச்சதோ அவனை பார்த்து அப்படி சொல்லிட்டு போகுது. ஸோ மறதி, நீ எப்போ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோ அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த கிளைகள் கிடைக்கும். தயவு செஞ்சு தற்கொலை பண்ணிக்காதீங்க, வாழ்க்கையை முடிச்சுக்காதீங்க, தவறு பண்ணாதீங்க. தவறு பண்ணிட்டா தைரியமாக முடிவெடுங்க. அவமானம் மறைந்து போகும், வாழ்க்கை புதிதாய் பிறக்கும். அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். பொள்ளாச்சியில் நடந்த அந்த கேவலமான சம்பவத்துக்கு பின்னாடி எந்த நாய்கள் இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதை வந்து பசங்களுக்கு பொறுப்பாக வழங்க இந்த மாதிரி ஆண் சமுதாயத்தை கொச்சைப்படுத்துறவனை என்ன பண்ணலாம்? ஒரு சட்டம் கூட தீட்டலாம். ஏன் உரிமை இருக்காது? இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவன் நல்ல ஜாதிக்கு பிறந்தவனாவே இருக்க முடியாது. சொல்லலாம், ஒரு ஓட்டு எடுக்கலாம், இவனுங்களை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. எனக்கு வர வெறிக்கு எப்படி சொல்லணும்னு கேட்டால் அவங்களோட அந்த கண் இல்லாமல் க கிட்னிக்கு லிவர் இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறாங்களே, அந்த மாதிரி ஆளுங்களை எடுத்துன்னு போயிட்டு அவங்க பே பாடி பார்ட்ஸை இமிடியேட்டாக சேஞ்ச் பண்ணிட்டு அவங்கள தூக்கி குப்பை மாதிரி போட்டுடணும், செத்துட்டு போ அப்படின்னு. இல்லையா அப்படியே ஒரு வண்டியில் கட்டி வச்சு ஊர் ஊராக அனுப்பி செருப்பாலையும் விளக்கமாத்தாலையும் அடிக்கணும். அந்தளவுக்கு பண்ணலாம், தப்பு இல்லை. யார் எதிர்ப்பு சொல்லுவா? அவங்க அம்மா அப்பாவும் பொண்ணுங்க தானே. இந்த மாதிரி எதனா ஒரு கடுமையான சட்டம் போட்டு இந்த மாதிரி இடங்களில் மட்டும் இராணுவ ஆட்சிக்கு சமமான சட்டங்களை நிறுவி அந்த மாதிரி பண்ணும்போது பெண்களுக்கான சுதந்திரம் கிடைக்கும். அந்த சின்ன வயசு, அந்த ரெண்டு வயசு மூணு வயசு அந்த குழந்தைங்களெல்லாம் சித்திரவதை பண்ணுறான்னு நினைக்கும் போது அப்படி ஒரு வெறி ஏறுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி நான் பேசுகிறதே ஒரு பெண்ணால் தெளிவாக பேசினா அந்த பொண்ணுக்கும் வேற கெட்ட பேர், அந்த பொண்ணையும் அசிங்கமாக பேசுகிறாங்க. பட் ஒரு பெண் மதிக்க வேண்டியவள். ஒரு ஆண் சந்தேகப்பட்டால் அந்த குடும்பம் அழியும், ஒரு பெண் சந்தேகப்பட்டால் அந்த குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் பெண்ணுக்கு சந்தேகப்பட அதிக உரிமை கொடுக்கப்படுது. ஸோ சந்தேகப்படுங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. உண்மையிலே அவன் பேக்ரவுண்ட் என்ன, அம்மா அப்பா யார், சின்ன வயசு ஃபோட்டோ, அஞ்சு வருஷம் ஃபோட்டோ, பத்து வருஷம் ஃபோட்டோ தரமாட்டேங்கிறானா, அதை கூட தர உனக்கு இது இல்லைன்னா அப்புறம் நீ எந்த வகையில் நல்லவன் நம்ம இருந்து நீங்கள் தட்டி கழிங்க. ஒரு சீரியலை பார்க்கும்போது ஒரு ஆம்பளை தத்தியாக அழகாக செம்பருத்தி சீரியலை பார்த்தா ஆதி பார்வதி எப்படி நடிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு போயிடுவான். ஆனால் ஒரு பெண்ணானவள் அப்படி போகவே மாட்டாள். ஐயோ அகிலாண்டேஸ்வரி கழுத்தில் எப்படி போட்டிருக்கா பாருன்னுவான். இருமலர்கள் சீரியல் எடுத்தால் அபியும் பிரக்யாவும் பார்த்துட்டு போயிடுவான். ஆனால் இந்த பொண்ணுங்க ஆலியாவோட காதில் எப்படி போட்டிருக்கா பாரு, காலில் எப்படி போட்டிருக்கா பாருன்னு ரசித்து ரொம்ப ஷார்ப்பாக பார்க்கக்கூடியவங்க. இந்த அளவுக்கு அதிநவீன கூர்மையான எண்ணமும் பார்வையும் கொண்ட பெண்கள் கவனமாக இருங்க. உங்கள் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. ஆணுக்கு பெண் சமம்னு உங்களுடைய சமமான உரிமையை நீங்கள் போராடணும்னா அதுக்கு உடல் ரீதியாக உங்களுக்கு சில எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யுது. அது பிறவி, அதை வந்துட்டு நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. First take your shield. உன்னோட கவசத்தை கையில் வச்சுட்டு நீ போராடு. கவசம் இல்லாமல் போராடுனா இது போல தான் குத்துப்பட்டு சாவாய். இரநூறு பெண்களுடைய வாழ்க்கை பலியான மாதிரி இவ்வளோ நடந்திருக்கு, இவ்வளோ சொல்லியிருக்கேன், மனசு கஷ்டமாக இருக்குது. கடைசியாக நான் சொல்கிற வார்த்தை தான், ஆணே மரியாதை கொடு, பெண்ணே உஷாராயிரு. Thank you.